என்னன்னா எங்க ஆரம்பிக்கிறதுலே தெரியல இந்த பாய்ஸ் ஹாஸ்டல்ல உட்கார்ந்து மாதிரி இருக்கு அதுக்காக ஹீரோ இல்லை நினைச்சுக்காதீங்க படத்துல வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்துல தான் இருக்காங்க இங்க இருக்காங்க தெரியல வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸ்ல சுகவும் டூ அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் சொன்னது எதுக்கு பிறகு அது நல்ல படமாச்சு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு அதனால நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சேவி சார் சொல்லும் போது என்னன்னா இது ஒரு திரிக்கோள் ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்கிரீன்ல ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் நான் அதுக்குள்ளே வருது நான் வந்து கருணாநகர் மீட் பண்றது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் தான் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு பணம் இருபத்தாறு பண்ணம்னு சொல்கிறார் இதில் எவ்வளோ டேலண்ட் சார் வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டுருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் பார் ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஹேட்ஸ் ஆஃப் டூ யூ திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படின்லாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில பார்த்துட்டீங்க ரொம்ப கண்கலங்கி பேசுறதுதான் பார்த்தேன் நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்ம கைவிடாது அப்படின்றதுதான் சினிமா ஸோ நீங்க வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க அது ரொம்ப ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி அவரை படம் பண்ணாரு அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் லவ் ஷோ ஃபார் சினிமா ஓகேவா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமா ஜெயிக்க வைக்கும்

ஆனா அவரு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவரு இருப்பாரு அவரு இருப்பாரு நீங்க நான் இருப்பாரு சொல்லவே இல்லை நீங்க அதுல பரவாயில்ல இட்ஸ் ஓகே நம்ம வேற எதுனா படம் பண்ணிடலாம் ஒன்றும் பரவாயில்ல இல்லை ஸோ ஐம் வெரி ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் யூ அந்த தங்கம் சினிமாஸ் சங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பார்த்து நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டதுனா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் அது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கோஆப்ரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம் ஆ எம்எஸ் பாஸ்கர் இருக்கார் அவர் வந்து அப்படி தான் சொல்லவே முடியாது அவரெல்லாம் எப்படி சொல்கிறேன்னா ஹாய் மச்சா ஹாய் யூ ஏன்னா நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கீங்களா தமிழ் படத்தில் அவர் இன்ட்ரோவே காலேஜ் வந்து வர மாதிரி தான் இருக்கும் ஆனால் இப்போ இருக்கா இல்லை டக்குன்னு காலேஜ் போயிடலாம் மாறினா டக்குன்னு மாறிடுறாங்க அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹெட்ஸ் ஆஃப் டிவி சார் ஃபண்டாசிக் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் அப்படின்னா அவரோட ட்ராவல் அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை அவர் கூட நடிக்கிறேன் ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுகிறார் இடம் அஸ் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூட நான் நான் ஷூட்டிங்கில் தான் பேசியிருந்தான் ஒருத்தராகும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க ரெண்டு வருஷமும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை ஏன்னா யாருமே வாங்கிறதுக்கு இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரிலீஸ் பண்ணி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபர்ஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி எவ்வளோ பெரிய ட்வெல் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸு இன்றைக்கி சொல்கிறாரு அடுத்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா அப்போ சினிமா ஒரு எந்தளவுக்கு அளவுக்கு நேசிக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் கொஞ்சம் பயங்கர சுதந்திரி எங்களை பார்த்து தான் நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டூ யூ சார் அந்த இப்படி இருக்க வச்சுங்க ஃபிட்னஸ் தான் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்களே டையை பத்தி எல்லாம் பேசுறீங்க டை வச்சு ஹேர் ஸ்டைல் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டர் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியாது ஆனா வந்து இதான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட ஃபஸ்ட்டு படம் கலகலப்பில் வந்து அவர் சொன்னார் நம்மலாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்பில் ஒன்றா இருப்போம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னென்னா சரிவா நம்ம வந்து பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அவர் நினச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கற கூட டேட் இல்லை அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கார் கருணாகரன் அதோட சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நூறு படம் முடிச்சிருக்குன்னு சொன்னார் ஸோ ஹாப்பி ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பித்து இதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அண்ட் டீம் பார்த்திங்கன்னா அடுத்தது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணணும் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்டட் நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது ரெதாக இருக்குது நிச்சயமாக பண்ணுவீங்க கவி வெயிட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் ஆட் பெல்த் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொல்லு அவசர் இல்லை சுகதம் நம்ம சி வி குமார் டீம்னா வந்து எப்படி சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அடுத்தது வந்து அருள்தார் சார் இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடனரி ஹியூமர் அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம் அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது அவருக்குள்ளே ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறைய பண்ணுவோம் நிச்சயமாக வித் காட்ஸ் கிரேஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்கில் அடுத்தது வந்து இது மூணு வருஷமாக எழுதுனாங்களா அந்த படத்தில் கதை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது

இதோட தர்மம் மேலும் நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன் இந்த படத்துல இருக்கா இல்லன்னு தெரியல கோரிக்கை அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப நாள் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸும் தேவைன்னு நம்ம நினைக்கிறோம்ல அதுல அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டரா இருப்பாரு எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உங்களுக்கு இருக்கு இதை வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட்டும் நல்லா வரணும் போது உங்களுக்கு மென்டல் ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல் நீங்கள் பேசினா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் எங்களுக்கு தெரியாது என்னென்ன மேட்டர் அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து இந்த பதினஞ்சு சவரன் தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார் ஸோ சங்கராஜ் சார் இதை பத்தி பார்த்தீங்க இதை கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் சேர்க்கிறாங்க இருக்குங்களா பிரெசிடெண்ட்டுனா எவ்வளோ லவ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஸோ மறுநாள் நீங்க வந்து அந்த கொடுத்துருங்க அந்த இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க இந்த சைட் வரேன் இந்த படம் ப்ரமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி உண்மையில உங்க அதெல்லாம் பார்க்கறது இல்லை ரொம்ப ஹாப்பி உங்களுக்கே தெரியும் அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம் தான் வந்து தலைவாக காலிலேருந்து வெயிட்டிங் கண்டன்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற படத்தில் பெரிய ஃப்ரெஷராக இருக்கு நம்ம என்னைக்கு வந்து யோசித்து பேசியிருக்கோம் என்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம் இப்படி தான் பேசி தான் லைஃபே ஓடிட்டுருக்கேன் அதனால வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்டுருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த பட பிரசனையும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்கள் படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்கள் அதே போது எங்களுக்கு லவ்யூரால் தேங்க்யூ ஸோ மச் படம் வந்து டிசம்பர் பதிமூணாந்தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறது நாங்கள் வெயிட்டிங் அண்ட் சூதுக்கம் ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறையா விஷயம்னு சொல்லுவாங்க சூது கவம் டூ இட்ஸ் ஃபன் ஃபிலிம் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச்